யாருக்கும் அஞ்சோம், எதற்கும் அஞ்சோம், எங்கும் அஞ்சோம், எப்போதும் அஞ்சோம்.
அனைவருக்கும் வணக்கம். Bharathiyan யூடியூப் சேனலுக்காக கோவையிலிருந்து கோவை ஆனந்த் பேசுகிறேன். இன்றைக்கு தமிழகம் முழுவதும் முருக பக்தர்களினுடைய மனதை வேதனை அடையக்கூடிய வகையில் ஒரு 2-3 வாரமாக ஒரு பிரச்சனை, மிகப்பெரிய பிரச்சனை தமிழ்நாடு முழுவதும், அதுவும் குறிப்பிட்டு அந்த திருப்பரங்குன்றம் மலையை காரணமாக வச்சு நடந்துட்டுருக்கு. உண்மையிலேயே திருப்பரங்குன்றத்தில் என்ன நடக்குது, அந்த மலையில் என்னென்ன அடையாளங்கள்லாம் இருக்குது அப்படின்னு இந்த காணொலியில் பார்க்கலாம். இந்த பிரச்சனை இப்போது நேற்று தொடங்கினதில்லை. 1930கள்லேருந்து தொடர்ந்து இந்த திருப்பரங்குன்றம் மலையை, ஸ்ரீ கந்தர் மலையை வந்துட்டு சிக்கந்தர் மலையாக மாற்றுவதற்காக அந்த பகுதியில் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் ஒரு புனித பாசாங்க வந்துட்டு தொடர்ந்து செஞ்சிட்டு இருக்கிறத நம்ம பார்த்துக்கிட்டே வந்துட்டுருக்கோம். அதனுடைய வீரியமிக்க ஒரு நிகழ்வாக தான் இப்போது இந்த கடந்த நாட்களில் நடந்த அந்த மலை மீது கொண்டு போய் கோழி ஆடுகளை பலியிடுவதாக செய்த போராட்டமாகட்டும், இந்த ராமநாதபுரம் பகுதியைச் சேர்ந்த பாராளுமன்ற உறுப்பினர் அங்கே இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள்லாம் அழைச்சிட்டு போய் இந்துக்களின் புனித மலையாக ஆறுபடை வீடுகளில் முதல் வீடாக இருக்கக்கூடிய அந்த திருப்பரங்குன்ற மலை மீது கொண்டு போய் அசைவ உணவுகளை உண்டு இந்துக்களினுடைய மனதை வேதனைப்படுத்திய சம்பவங்களுக்கெல்லாம் காரணம் என்னன்னு பார்க்கோம்னா, அந்த புனித பாசாங்கு இந்துக்கள் வழிபாட்டு முறையை கொச்சைப்படுத்தக்கூடிய வகையில், அதை நீர்த்து போக செய்யக்கூடிய வகையில் எங்கெல்லாம் இந்துக்கள் ஒன்றுபடக்கூடிய இடங்களாக இருக்கோ அங்கெல்லாம் இந்த தர்கா வழிபாட்டு முறையை போலியாக கட்டமைக்கிறத வந்துட்டு நம்ம பார்த்துட்ருக்கோம். இந்த திருப்பரங்குன்றம் மலை விஷயத்தில் இந்திய தொல்லியல் துறை வந்து 1935-36களில் ஆண்டு அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. அதில் வந்து தென்னிலத்தில் 2 பௌத்த வழிபாட்டிடங்கள் இருப்பதாக பதிவு செஞ்சு, ஒன்று வந்து ஆந்திராவில் இருக்கக்கூடிய குண்டூர் பகுதியிலையும், இன்னொன்று வந்து நம்ம திருப்பரங்குன்றம் மலை மீது இருக்கக்கூடிய ஒரு ஆலயம்னு பதிவு பண்ணியிருக்காங்க. இப்போ இந்த திருப்பரங்குன்றம் எடுத்து பார்த்துட்டோம்னா, முற்கால பாண்டியர்களுடைய குடைவரை கோயில், நம்ம சுப்பிரமணிய கடவுளுக்காக எடுக்கப்பட்ட குடைவரை கோயில் ஒன்று இருக்குது. மேலே வந்துட்டு உமையாண்டார் சன்னதின்னு சொல்லிட்டு அதையும் ஒரு முற்கால பாண்டியர் காலத்தில் எடுக்கப்பட்ட ஒரு குடைவரை கோயில் இருக்குது. அடுத்தது இன்னொரு பகுதியில் சமணர்களுக்கு எடுக்கப்பட்ட கற்படுக்கைகளும் சமண உருவங்களும் புடைக்கப்பட்ட சிற்பங்கள்லாம் இருக்குது. இதை தாண்டி இந்த தொல்லியல் துறை 1935-36 பதிவு செய்யப்பட்ட ஒரு பௌத்த வழிபாட்டிடம் எங்கடா காணோன்னு பார்த்தோம்னா, இந்த இஸ்லாமியர்கள் அதை ஆட்டையை போட்டிருக்காங்கிறது வந்துட்டு தெளிவாக தெரிகிறது. சரி, தமிழகத்தில் இந்த மலையை மட்டும்தான் இவர்கள் ஆட்டையை போட்டிருக்காங்களான்னு பார்த்தோம்னா, 1908ஆம் ஆண்டு இந்திய தொல்லியல் துறையினுடைய ஆண்டறிக்கையில் பதிவு செய்யப்பட்ட ஒரு குடைவரை கோயிலை காணோமுங்க.
பல்லவபுரம்னு சொல்லக்கூடிய சென்னையில் இருக்கக்கூடிய, சென்னைக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய பல்லவபுரம் இன்றைக்கு வந்து பல்லாவரம்னு சொல்லிட்டு இருக்காங்க. இந்த பல்லவபுரத்தில் மகேந்திரவர்ம பல்லவனால் பொதுயுகம் 6ஆம் நூற்றாண்டில் குடையப்பட்ட ஒரு குடைவரை கோயிலையே காணோமுங்க. அது இன்னைக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மௌலா அலி தர்கான் இருக்கு. அடுத்தது வேலூர் ஆற்காடு பகுதியில் ஆற்காடு பக்கத்தில் இருக்கக்கூடிய விளாம்பாக்கம் பஞ்சபாண்டவர் மலை, அந்த மலையே வந்துட்டு 5 நிலைகளை கொண்ட ஒரு குடைவரை, 5 ரூமாக இருக்கக்கூடிய ஒரு குடைவரையை வந்துட்டு பல்லவர் காலத்தில் எடுப்பிச்சிருக்காங்க. அந்த குடைவரை கோயில் பகுதியில் ஒரு தர்காவை கட்டமைச்சு அந்த குடைவரையை ஆட்டை போடுவதற்கு ஒரு முயற்சி செஞ்சுட்டு இருக்காங்க. அடுத்தது இன்னைக்கு தமிழகத்தில் மிகப்பெரிய போராட்டங்களை எல்லாம் செஞ்சுருந்தாங்க. அரிட்டாப்பட்டிங்கிற மேலூருக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய அரிட்டாப்பட்டிங்கிற ஒரு இடத்துல டங்ஸ்டன் சுரங்கம் வருவதாக சொல்லி அந்த அரிட்டாப்பட்டியில் வந்துட்டு ஒரு மலை இருக்கிறது. அந்த மலை வந்துட்டு தமிழக வரலாற்றில் மிகவும் முக்கியமான ஒரு மலையாக இருக்குது. அங்கேயும் முற்கால பாண்டியர்களுடைய கலை அம்சத்தில் எடுக்கப்பட்ட ஒரு குடைவரை கோயில் இருக்குது. சமண தீர்த்தங்கர்களுடைய புடைப்பு சிற்பத்தை தாங்கி இருக்கக்கூடிய தமிழ் கல்வெட்டுகளோடு இருக்கக்கூடிய ஒரு சமண படுக்கை இருக்குது. அந்த மலையில் ஒரு தகரக்கொட்டையெல்லாம் வச்சுட்டு அங்கே ஒரு தர்காவை ஏற்படுத்துவதற்காக, அந்த நிலங்களை ஆட்டை போடுவதற்காக அந்த பகுதியில் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. அதையும் நம்ம சில பதிவுகள் எல்லாம் பதிவு பண்ணியிருக்கோம். இப்போ இந்த இடத்துல இது பௌத்த விகாரை, பௌத்த வழிபாட்டு இடம்னு சொல்வதற்கு ஏகப்பட்ட சான்றுகள் நமக்கு கிடைச்சிருக்கு. திருப்பரங்குன்றம் மலை மீது இன்றைக்கு சிக்கந்தர் தர்காவாக அழைக்கப்படக்கூடிய அந்த இந்துக்களினுடைய வழிபாட்டிடம் பௌத்த வழிபாட்டிடமாக இருந்திருக்கிறதுக்கு வந்து இந்திய தொல்லியல் துறையினுடைய ஆண்டறிக்கை 1935-36 வந்துட்டு பேஜ் நம்பர் 152 வந்துட்டு பதிவு பண்ணியிருக்காங்க. 2 பௌத்த வழிபாட்டிடங்கள் தென்னிலகத்தில் கண்டுபிடிக்கப்பட்டதாகவும், ஒன்று வந்து ஆந்திர பிரதேசத்தினுடைய குண்டூர் பகுதியில் இருப்பதாகவும், மற்றொன்று இன்றைக்கு இவர்கள் தையோ மையோன்னு கத்திட்டு இருக்கக்கூடிய திருப்பரங்குன்றம் மலை மீது இருப்பதாக ஆவணப்படுத்தியிருக்காங்க. சரி, இதைத்தான் இவர்கள் இந்த இஸ்லாமியர்கள் சிக்கந்தர் தர்காவாக ஆக்கியிருக்காங்களா, இல்லை ஒரு நம்ம ஏதாவது கட்டுக்கதைகளை அவிழ்த்து விடுவது மாதிரி மற்ற இடதுசாரி கும்பல்கள் இந்திய இஸ்லாமியர்களை பயங்கரவாதிகளாக்க துடிக்கக்கூடிய ஜிஹாதிகள்லாம் நம்ம மீது குற்றச்சாட்டு வைக்கலாம். இந்த சிக்கந்தர் தர்கால மட்டும்தான் எந்த ஒரு தர்காலையும் இல்லாத ஒரு வழிபாட்டு முறை இருந்துச்சு சில ஆண்டுகளுக்கு முன்னாடி வரையும். என்னன்னு பார்த்தீங்கன்னா, நெருப்பு கங்குகளை தூக்கி அவர்கள் தலையில போட்டுக்கக்கூடிய ஒரு வழிபாட்டு முறை. இது எப்போ நடந்துட்டு இருந்துச்சுன்னா, அந்த பகுதியில் நடக்கக்கூடிய அந்த கந்தூரி விழாவில் தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்காங்க. இப்போ நாளடைவில் அது கொஞ்சம் கொஞ்சமாக தவிர்த்துட்டு வந்திருக்காங்க. இந்த சடங்கியல் வந்து யாருடையதுன்னு பார்த்தோம்னா பௌத்தர்களினுடையது. இதை வந்துட்டு பர்னிங் ஃபார் புத்தா என்ற நூலில் வந்துட்டு ஜேம்ஸ் ஏ பென் அப்படிங்கிறவர் இந்த வழிபாட்டு முறையை பற்றி, இந்த பௌத்த வழிபாட்டு முறைகளை பற்றி பதிவு பண்ணியிருக்காரு. இதை ஏன் இவர்கள் செஞ்சுட்டு வந்தாங்கன்னா, அந்த பௌத்தர்களினுடைய நீட்சியாக இதை இவர்கள் அந்த பௌத்தர்களினுடைய இடத்த இவர்கள் ஆட்டையை போட்டுட்டாங்க. ஆனாலும் அவங்க செஞ்சுட்டு இருந்த அந்த வழிபாட்டு முறையை இவங்க தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்கிறதாகத்தான் இந்த காலங்கள் வரையும் கொஞ்சம் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. இதனால அப்படியே தவிர்த்துட்டு வந்துட்டாங்க. இன்றைக்கு தொடர்ந்து எங்கெல்லாம் இந்துக்களினுடைய வழிபாட்டு இடங்கள் இருக்கோ அங்கெல்லாம் இதை இந்த போன்ற ஒரு போலியான கட்டமைப்பை செஞ்சிட்டு இருக்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்சிட்டு வருது. இப்போ கடந்த இது போன்று எவ்வளோ இடங்கள்ல செஞ்சிட்டு இருக்காங்கன்னு தொடர்ந்து பார்க்கும்போது, முதல் ஊரடங்கு காலம் போட்டாங்க. கொரோனா நோய் தொற்று வந்து பெரிய அளவில் பரவிட்டு இருந்த நேரத்தில் முதல் ஊரடங்கு காலம் போட்டிருந்தப்போ திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அத்திரிமலை, அந்த அத்திரிமலையில் வந்துட்டு அத்திரி மகரிஷி தவம் செய்த ஒரு குகையும் அத்திரி மகரிஷி வழிபட்ட ஒரு லிங்கமும் இருக்குது. எப்படி பூண்டி வெள்ளியங்கிரி சதுரகிரி போன்று மலையேற்றம் செஞ்சு இறைவனை தரிசிக்கிறோமோ அது போன்று அந்த திருநெல்வேலி பகுதியில் வந்துட்டு அத்திரிமலையில் தரிசனம் செய்வது ஒரு நிகழ்வாக இருக்குது. முதல் ஊரடங்கு காலங்களில் பக்தர்களுக்கு செல்வதற்கு அனுமதி மறுக்கப்பட்ட போது அந்த பகுதியில் இருக்கக்கூடிய சில அந்த இந்தி வழிபாட்டு இடங்களை ஆட்டையை போடக்கூடிய அந்த ஒரு குறிப்பிட்ட நபர்கள் வந்து என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அந்த அத்திரி மகரிஷி தவம் செய்த ஒரு குகையில் போயிட்டு பச்சை கலர் பெயிண்ட் அடித்து வச்சுட்டு அதில் 786 பிறைகள்லாம் வரைஞ்சிட்டு வராங்க. அதுக்கடுத்து ஒரு 2 வாரங்கள் கழித்து ஒரு 4 சட்டி மண்ணை போட்டு அது மேலே ஒரு பச்சை கலர் துணியை போட்டு இது பண்ணாங்க. இது சார்ந்து நம்ம சில நடவடிக்கைகள்லாம் எடுத்து அங்கே இருக்கக்கூடிய வனத்துறை அதிகாரிகளுக்கு பதிவு செய்ததுக்கு பிறகு அந்த போலியாக கட்டமைக்க முயன்ற அந்த அடையாளங்கள்லாம் அப்புறப்படுத்தப்பட்டு இன்றைக்கு இந்துக்கள் வழிபடக்கூடிய அளவில் இருக்குது. இது போன்று தொடர்ந்து இவர்கள் எங்கெல்லாம் இந்து வழிபாட்டு முறைகள் இருக்கோ அங்கெல்லாம் வந்துட்டு போய் ஆட்டையை போடுற முறையை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதனால மக்களே தெரிஞ்சுக்கங்க, இவர்கள் திருப்பரங்குன்றத்தில் தன்னுடையது என்று உரிமை கோரக்கூடிய அந்த சிக்கந்தர் தர்கா என்பது பௌத்தர்களினுடைய வழிபாட்டு இடமாக இருந்து அதை வந்து இவங்க அபகரிச்சிருக்காங்கிறத வந்துட்டு இந்திய தொல்லியல் துறையினுடைய ஆண்டறிக்கை 1935-36 தெளிவாக சொல்லுது. அதனால அந்த மலை மீது இருப்பது இவர்களுடைய மன்னன் சிக்கந்தர்னு சொல்றாங்க. அதுவுமே ஒரு போலியான கட்டமைப்பு தான். ஏன்னா இவர்கள் சொல்வது போல சிக்கந்தர் வந்து அந்த பாண்டியர்களுக்குள்ள நடந்த வாரிசுரிமை போரில் இவர் தலையிட்டு ஏதோ தீர்வை ஏற்படுத்துறதுனாலையும் அந்த திருப்பாண்டியன்னு சொல்லக்கூடிய அது போலிய வரலாற்றில் இல்லாத ஒரு பேர் திருப்பாண்டியன்கிறது. அந்த திருப்பாண்டியன் வந்து இவரை விரட்டினதாகவும் ஏகப்பட்ட கட்டுக்கதைகளை கொண்டிருக்கக்கூடிய ஒரு கேரக்டராக தான் இந்த பக்ரி சிக்கந்தரை நம்ம பார்க்கணும். இந்த வழிபாட்டு முறையை அபகரிப்பதற்காக இவர்களாக புனையப்பட்ட ஒரு கேரக்டர் தான் இந்த பக்கிரி சிக்கந்தருங்கிறது. அதனால் எந்த ஒரு தயக்கமும் இன்றி இந்து வழிபாட்டு முறைகளை எங்கெல்லாம் நம்ம குளறுபடி ஏற்படுத்த விதத்தில் இந்த மாதிரி ஒரு தர்கா வழிபாட்டு முறைகளை கொண்டு வந்துட்டு இருக்காங்களோ அதையெல்லாம் எதிர்க்க வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கும். அதனால் எந்த ஒரு தயக்கமும் இன்றி துணிந்து திருப்பரங்குன்றம் மீட்டெடுப்பதற்காக, திருப்பரங்குன்றம் மலையை புனிதப்படுத்துவதற்காக எல்லா முயற்சியும் நம்ம எடுக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கோம். ஆறு படை வீடுகளில் முதல் படை வீடான திருப்பரங்குன்றம் மலையை காப்பதற்காக இந்து இயக்கத்தினர் தொடர்ந்து எடுக்கக்கூடிய எல்லா போராட்டங்களிலையும் கலந்து கொள்ள வேண்டுமாக இந்த காணொலி மூலமாக கேட்டுக்கொள்கிறேன். பாரத் மாதா கி ஜெய்.